துலா லக்ன அன்பர்கள், உங்களுக்கு எந்த ராசிக்கல் போட்டால் நல்ல லக்கு வரும், நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும், நம்மளுக்கு வந்து தடைகள் எல்லாம் அகலும், ஓரளவுக்கு லைஃப்ல நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னாலே வந்து பாருங்க, சுக்கிரனோட ஆட்சி பெற்ற, அதாவது ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி அன்பர்கள், துலா லக்ன அன்பர்கள். அப்போ நம்ம சுக்கிரனை என்ஹான்ஸ் பண்ற மாதிரி நம்ம கல் போடணும். அப்போ அங்கே என்ன போடலாம்? டைமண்ட் போடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் வரும்? முயற்சி அப்படின்றது ஒன்று, வழிபாடு அப்படின்றது ஒன்று. எந்த அளவுக்கு அந்த கல்லை எனர்ஜைஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த கல் சூப்பர் டூப்பராக ஒர்க் பண்ணும். துலா லக்ன அன்பர்கள், உங்களுக்கு எந்த ராசிக்கல் போட்டால் நல்ல லக்கு வரும், நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும், நம்மளுக்கு வந்து தடைகள் எல்லாம் அகலும், ஓரளவுக்கு லைஃப்ல நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னா பொதுவாகவே துலாம் அப்படின்னாலே வந்து பாருங்க, சுக்கிரனோட ஆட்சி பெற்ற, அதாவது ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி அன்பர்கள், துலா லக்ன அன்பர்கள். அப்போ நம்ம சுக்கிரனை என்ஹான்ஸ் பண்ற மாதிரி நம்ம கல் போடணும். அப்போ அங்கே என்ன போடலாம் அப்படின்னா வைரம், டைமண்ட். வைரம் போடணுங்க, எங்களுக்கு டைமண்ட் வாங்கி போடுற அளவுக்குலாம் வசதி இல்லைங்க அப்படின்னா குறைஞ்சது 3 கேரட்டாவது போடணும். ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா 6 கேரட் போடுங்க அப்படிம்பேன். ஏன்னா அப்போ வந்து பாருங்கள் நிறைய லக் அப்படின்றது வரும். எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா நம்ம ஒயிட் சஃபயர் போடலாம். ஓகேங்களா? சரி, ஒயிட் சஃபயர் போடலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இப்போ துலாம் அப்படின்னாலே எமரால்டும் போடலாம், அதாவது மரகதமும் போடலாம் அப்படின்னா. டைமண்ட் அப்படின்னா மோதிர விரல்ல போடலாம், இல்லைன்னா நடு விரல்ல போடணும். சரிங்களா? சரி, இப்போ இந்த டைமண்ட் போடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்னா பொதுவாகவே சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அதிர்ஷ்டத்துக்கும், எல்லா சந்தோஷத்துக்கும், எல்லா நிம்மதிக்கும் ஒரு கம்ஃபர்டான லைஃப், ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிட்றது, ஆசைப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறது, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறது, இப்படி பலவிதமான விஷயங்களுக்கு காரகன் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். ஒரு ஒரு வீட்லேயும் சுக்கிரனோட காரகத்துவம் இருக்கு அப்படின்னா வீடு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு கிரகத்தினோட காரகத்தை பொறுத்து வீட்டினோட ஒரு தன்மையும் சூழ்நிலையும் மாறும். இப்போ வீட்டில் வந்து பாருங்க, கேத்துனோட காரகத்துவம் நிறைய இருக்கு அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஒட்டவே மாட்டாங்க, தாமரை இலையில தண்ணி மாதிரியே இருப்பாங்க. இப்போ ராகுனோட காரகத்துவம் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா ஒரு கூட்டு குடும்பமா இருக்கும், வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சுத்தமாகாது, சண்டை, பிரச்சனை, நடிப்பு, கபடம், இப்படி நிறைய விஷயங்கள் வரும். புரியுதுங்களா? அப்ப ஒரு குடும்பம் அப்படின்னு இருக்கு, ஒரு வீடு அப்படின்னு இருக்குன்னா அங்க சுக்கிரனோட காரகத்துவம் தான் பிரதானமா இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு எல்லா ஹாப்பினஸும் கிடைக்கும். அதுக்கும் மேலங்க சுய ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நல்ல சொந்த பந்தங்கள் கிடைப்பாங்க, நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல குழந்தைங்க கிடைப்பாங்க, ஒரு ஹாப்பியான லைஃப் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பாருங்க, கோடிக்கணக்கில் காசு இருக்கும், அதை அனுபவிக்கிறதுக்கே அவனால முடியாது, அவன் படுத்த படுக்கையா இருப்பா, இல்லைன்னா சரியான கஞ்சமா இருப்பான். இந்த நிறைய விஷயங்கள். ஆனா சுக்கிரன் நல்லா இருக்கா அப்படின்னா நல்ல விரும்பினதை சாப்பிட்றது, ஆசைப்பட்டதை செய்யறது, ஒரு கம்ஃபர்டான லைஃப் வாழறது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஹாப்பியாக இருக்கிறது அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே நிம்மதியாக இருக்கிறது அப்படின்றதும் கிடைக்கும். ஹாப்பினஸ் அப்படின்றது, சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம், ஒரு அல்பத்தனமான விஷயம். இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சுத்தினா என்னால் சந்தோஷமா இருக்க முடியும். நிம்மதியா இருக்கிறது அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். எல்லாராலையும் நிம்மதியா இருக்க முடியாது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி வந்து நம்ம ரத்தினங்களை, நம்மளுக்கு உரிய ரத்தினங்களை போடும்போது அந்த சந்தோஷமும் கிடைக்கிறதுக்கு வழி உண்டு, அந்த நிம்மதியும் கிடைக்கிறதுக்கு வழி உண்டு. இப்போ நம்ம இந்த டைமண்ட் போடுறோம், வைரம் போடுறோம், வைரம் போட வசதி இல்லை அப்படின்னா ஒயிட் சஃபேர் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இந்த எல்லா ஹாப்பினஸும் கிடைக்கும். அது எப்படிங்க சாத்தியம்? ஒரு கல்லை போட்டு நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும்னா எல்லாரும் கல் போட்டுப்பாங்களே, 10 விரலையும் 10 கல் பொதுவாக இதில் போடுறது இல்லை, ஆனால் இதில் போட்டிருக்கவங்களும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, 10 விரலையும் 20 கற்கள் போட்டிருப்பாங்களே அப்படின்னா நியாயம்தான். இதை ஆசிட்டிஸ் அப்படியே போடும்போது அது ஒரு சிம்பிள் கல், அதாங்க சிம்பிளாக ஒரு ரத்தினம், அவ்வளோதான். ஆனால் அதனோட பவரை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணி போடுறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து பாருங்க ஒரு ஆயுதமாக, நம்ம அதிர்ஷ்டத்தை வந்து கொண்டு வர ஒரு ஆயுதமாக செயல்படும். இது உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சிம்பிளாக எளிமையான விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, வேல் ஒரு ஆயுதம். ஆனால் வேலையே வந்து பாருங்க, நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த ஆயுதமே, அழிக்கும் ஆயுதமே நம்மளை காக்கும் ஒரு பொருளாக மாறுது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்தினங்களும். இந்த ரத்தினங்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வைரம் வாங்குறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வாங்கணுங்க. ஒயிட் சஃபேராக இருந்தாலும் சரி, வைரமாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரம் இல்லாதனால நம்மளுக்கு ஒரு நல்ல திதியில நம்ம வாங்குறோம். வாங்கிட்டு அதை முதல்ல சுத்திப்படுத்தணும். நாங்கள் வைரம் வந்து பாருங்க சர்டிஃபிகேட்டோட தான் ஒரு பெரிய ஜுவல்லரியில் வாங்குறோம், நியாயம்தான். அது தோஷம் இல்லாத வைரமாக தான் நீங்கள் வாங்குறீங்க. இப்போ பெரும்பாலும் எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் அப்படின்றது வருது. அதுலேயும் ஒரு சிலது வந்து பாருங்க ஒரு டூப்ளிகேட் லேப்னோட சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பான். இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுனா அந்த லேப்ல தான் அது வந்து பாருங்க நாகப்பட்டினத்தில் இருக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ கேரளாவில் இருக்கு, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து பாம்பேல நார்த்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த லேப்னோட சர்டிஃபிகேட் தான் கொடுப்பேன், வெளியே எந்த லேப்லையும் நான் வந்து செக் பண்ண கொடுக்க மாட்டேன் அப்படிம்பா. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஷாப்ஸில் நம்ம வாங்கும்போது ஒரு சர்டிஃபிகேட்டோட தான் வருது. அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை முதல்ல சுத்தி பண்ணணுங்க. சுத்தி பண்ணுறது அப்படின்றது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரத்தினங்களும் சுத்தி பண்ணுறது அப்படின்றது முதல்ல நீரால் சுத்தி பண்ணும், அதுக்கப்புறம் பாலால் சுத்தி பண்ணும், அதுக்கப்புறம் கங்கா ஜல்னால சுத்தி பண்ணும். எதுவுமே இல்லையா, வெறும் கங்கா ஜல்ல சுத்தி பண்ணாலும் அது சுத்தி ஆயிடுது, சரிங்களா? இப்போ இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், நாங்கள் வந்து அன்கட் அன்பாலிஷ்ட் டைமண்ட் வாங்குறோங்க, அந்த மாதிரி நிறைய கிளையன்ஸ் கேட்கறது உண்டு. அந்த மாதிரி வாங்கலாமா அப்படின்னா வைரம் தீட்ட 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 தாங்க அதுக்கு வந்து வைரம் அது வந்து நல்லா ஜொலிக்க ஆரம்பிக்கும். நம்ம புத்தி, நான் நல்ல புத்திசாலி தாங்க, ஆனால் அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. அப்போ அந்த புத்திசாலித்தனம் இருந்தும் கூட என்ன பிரயோஜனம்? ஏன் புத்திசாலித்தனத்தை நான் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறனோ அந்த அளவுக்கு நான் ஷைன் ஆவேன், பெரிய ஆளாவேன். அப்போ நம்ம வந்து பாருங்கள், இந்த அன்கட் அன்பாலிஷ் டைமண்ட்லாம் வாங்காதீங்க. நீங்கள் நல்லா வந்து பாலிஷ் டைமண்டே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இல்லைன்னா ஒயிட் சஃபேர் வாங்கிக்கோங்க. வச்சு வழிபாடு பண்ணும். ஒன்று மகாலட்சுமி தாயாரோட காலடியில் வச்சு தாயாரோட மந்திரத்தை ஜபம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா சுக்கிரனோட காலடியில் வச்சு, சுக்கிரன் ஃபோட்டோலாம் எங்கள் வீட்டில் இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மகாலட்சுமி தாயாரோட காலடியிலே வச்சு நம்ம சுக்கிர மந்திரம் ஜபம் பண்ணலாம். சுக்கிர மந்திரம் அப்படின் போது என்ன சொல்லலாம்? சுக்கிரனுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்குங்க. காயத்ரி, பொதுவாக Gayatri mother of all mantras அப்படிம்பாங்க. எல்லா மந்திரங்களுக்கும் தாய் மந்திரம் காயத்ரி மந்திரம், இல்லைன்னா சுக்கிரனோட பீச்ச மந்திரம். இதை சொல்லி நம்ம எத்தனை நாள், குறைஞ்சது 6 நாள் நம்ம வந்து பாருங்க அந்த கல்லுனோட பவரை என்ஹான்ஸ் பண்ணுறோம். இல்லை 6 நாள் பண்ணுறது நல்லது, இல்லைன்னா வந்து பாருங்க 51 நாள் பண்ணலாம். பண்ணி நம்ம நல்லா என்ஹான்ஸ் பண்ணி அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம அந்த கல்லை வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அந்த கல்லை என்ஹான்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி எனர்ஜைஸ் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நாங்களாமே அந்த மாதிரி எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறோம், வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எனர்ஜைஸ் பண்ணி நீங்கள் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, good luck in all aspects, எல்லா விதத்துலையும். இந்த வேலைகளாக நான் 10 முறை நடந்திருக்கேங்க, 100 முறை நடந்திருக்கேன். இதெல்லாம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நடக்கும்னு எனக்கு தோணவே இல்லைங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் கூட ரொம்ப வந்து சிம்பிளாக நடந்துரும். இது எப்படி பாசிபிள்? அந்த ஒரு கல்லுனால நடந்துருச்சா? அந்த கல் அங்கே பிரதானம் கிடையாதுங்க. நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்து கூட அந்த கல்லை வாங்கி போட்டுக்கோங்க, அந்த கல் அங்கே பிரதானம் கிடையாது. அந்த கல்லை நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணுறீங்களா, பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த எனர்ஜைஸ் பண்ணுறது பிளேஸ் அ மேஜர் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? எறும்பூர கல்லும் தேயும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பாறாங்கல் தான் எறும்பூரி எறும்பூரி தேஞ்சு போகுமா? இது என்னடா இது ஒரு புது கதையா இருக்கு, கம்பி கட்டுற கதையா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லைங்களா? அதுதான் உண்மை. அதாவது நம்ம முயற்சி அப்படின்றது ஒன்று, வழிபாடு அப்படின்றது ஒன்று. எந்த அளவுக்கு அந்த கல்லை எனர்ஜைஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த கல் சூப்பர் டூப்பராக ஒர்க் பண்ணும். கூட கல் சூப்பர் டூப்பராக ஒர்க் பண்ணும், நான் வீடு ஃபுல்லும் க்ளோஸ் ரூமில் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒர்க் பண்ணுமா? அது கிடையாது. உங்களுக்கு என்ன வேலைக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த வேலை தான் உங்களுக்கு பிரதானமாக இருக்கணும். நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதாவது என்னோட கால்கள் ஓய்வெடுக்கும் போது நான் எடுத்துக்கொண்ட வேலை முடிந்திருக்க வேண்டும் அப்படின்னு யோசிப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நினைக்கிறீங்க, அந்த மாதிரி செய்கிறீங்களா, கண்டிப்பாக சாதிப்பீங்க. நேரம் காலம் நட்சத்திரம் எல்லாத்தையும் விட்டுருங்க, எதுவுமே வந்து பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் எந்த எஃபர்ட் போடுறீங்களோ அந்த எஃபர்ட்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த எஃபர்ட்கான ஒரு சின்ன சின்ன டூல்ஸ் தான் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ரத்தினங்கள் அதெல்லாம். அதுக்கும் மேலே அந்த ரத்தினத்தை விட நான் தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் செய்கிற பிரதான வழிபாடு தான் அங்கே பிளேஸ் அ மேஜர் பார்ட். அந்த கல்லை சும்மா இருக்க கல்லை, நான் இப்போ சனியனோட கல் போட்டிருக்கேன், இதை சும்மா நான் அப்படியே போட்டிருந்தா எனக்கு பெருசாக பவர் கிடையாது. இவர் அதாவது குடும்பஸ்தானத்தில் இருக்க சனியனோட கல்லை நான் தூக்கி போட்டு வச்சுட்டு இருக்கேன் கையில், இவரை நான் என்ஹான்ஸ் பண்ணுறேன்.
ஓகேங்களா? இவரை நான் என்ஹான்ஸ் பண்ணி நான் போடும்போது அவர் எனக்கு நிறைய கெட்டது செய்யணும் அப்படின்னாலும் அவர் பெருசாக பாவம் இந்த பயப்புள்ள டெய்லி வந்து நம்மளை கும்பிட்டுட்டே இருக்கு, கடைசி சனிக்கிழமை தோறும் நம்மளை கும்பிடுது, எதுக்கு இவளை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, கொஞ்சம் கம்மியாக கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு அவர் செய்வார். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த கிரகங்கள் நல்லா இருக்காங்களோ அவங்கள இன்னும் கொஞ்சம் எனர்ஜைஸ் பண்ண முடியும். எந்த கிரகங்கள் மட்டமாக இருக்காங்களோ அவங்க பசிஃபை பண்ண முடியும். இந்த மாதிரி பிளானட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நவக்கிரகங்கள் ஆராதனை பிரியர்கள். அவங்கள எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணி அவங்களுக்கு பிரியமான வஸ்துக்களை நீங்கள் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க பிரீத்தி ஆவாங்க அப்படின்றத எல்லளவும் நம்ம வந்து சந்தேகத்தோட பார்க்க வேண்டாங்க, அது உண்மைதான் அப்படின்னு சொல்லணும். ஆக துளாராசி அன்பர்கள் நீங்கள் போட வேண்டியது நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். டைமண்டும் ஒயிட் சஃபயரும் அதுக்கும் மேலே எமரால்டும் போடலாம். வாழ்த்துக்கள்.